மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளின் காலை வேளையில் இப்பொழுதும் நான் கண்ணீரோடு உம்மிடத்தில் வந்திருக்கிறேன். நீர் என்னுடைய கூக்குரலின் சத்தத்தை கேட்பீராக. உம்முடைய செவியை எனக்கு திறந்தருளும். என் கண்ணீரை காண்பீராக. இன்றைக்கு ஒரு அற்புதம் என் வாழ்க்கையில் நடக்கட்டும். இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து என்னை விடுவியும். நான் கடன் வாங்கினவர்கள் என் வீட்டின் கதவை தட்டுகிறார்கள். என்னுடைய கடனை திரும்ப செலுத்தும்படியாக ஒரு அற்புதம் அதிசயம் என் வாழ்வில் நடக்கட்டும். என் கூக்குரலின் சத்தத்தை கேட்டு பிசாசின் பிடியிலிருந்தும் பொல்லாத மனுஷர்களின் பிடியிலிருந்தும் என்னை விடுவிப்பீராக. இந்த நாட்களில் நீர் எங்களோடு இருந்து நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி ஆசீர்வாத மழை என் வாழ்வில் ஊற்றப்படட்டும். என்னுடைய கூக்குரலின் சத்தத்தை கேட்டு நீர் என்னை ஆசீர்வதிக்கப் போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். நீர் என் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி என் வாழ்க்கை வளம் பெற வேண்டி இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.